அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதம் நிறைந்த இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் அதிகமாக செய்ய வேண்டிய மிக முக்கியமான அமல்களில் ஒன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்து சொல்வது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, அல்லாஹுவும் மலக்குமார்களும் நபியின் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. எனவே ஈமான் கொண்ட மக்களை, நீங்களும் அல்லாஹுவின் தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது சலவாத்தும் சொல்லுங்கள், சலாமும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அல்லாஹுவினுடைய நபியான நம்முடைய நபியான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்ம எவ்வளவு சலவாத்து சொல்கிறோமோ அவ்வளவும் பலன், பாக்கியம், பரக்கத், ரஹ்மத் அனைத்துமே நம்மை வந்து அடையக்கூடியதாக இருக்குது. நாம் நபிக்கு எத்தி வைக்கக்கூடிய அந்த சலாமை கொண்டு, நாம் நபியின் மீது சொல்லக்கூடிய அந்த சலவாத்தை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துவான். ஒரு நோய் இருக்குது, ஒரு நோய் உள்ளவர் எப்போ பார்த்துமே சலவாத் ஓதிக்கிட்டே இருக்கார். அந்த நோய், அந்த சலவாத் இந்த நோயை குணப்படுத்தும். வறுமையில் இருக்கிறார், காசு இல்லை, ரொம்ப கஷ்டம். இப்போ இவர் என்ன பண்ணுறாரு? சலவாத் ஓதிக்கிட்டே இருக்கார். இந்த சலவாத் அவருடைய வறுமையை போக்கும். ஒருவருக்கு கடன் இருக்குது, இந்த சலவாத் அவருடைய கடனை போக்கும். இப்போ யார் எந்த நிலையில் இருக்கிறாங்களோ அந்த நிலையை சரியாக்கக்கூடிய சலவாத்து தான் நம்முடைய நபியின் மீது நாம் சொல்லக்கூடிய சலவாத். எந்த அடிப்படையில் சரியாக்கும்? உலமாக்கள் எழுதுகிறாங்க, ஹயாத்து நபி, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தாக இருக்கும் பொழுது சஹாபாக்கள் ஏதாவது ஒரு அன்பளிப்பு வந்து நபிட்ட கொடுப்பாங்க. அந்த அன்பளிப்பை பெற்ற நபி உடனே ரிட்டர்ன் ஒரு அன்பளிப்பை அந்த சஹாபிக்கு கொடுத்துருவாங்க. இது நபியுடைய வழக்கம்.
சலவாத் எவ்வளோ பெரிய மகிமை வாய்ந்தது அப்படின்னு சொன்னால், நாம் நபியின் மீது சலவாத்து சொல்கிறோம். இது நம்ம நபிக்கு தரக்கூடிய நம்முடைய புறத்தில் இருந்து ஒரு ஹதியா, ஒரு அன்பளிப்பு. இந்த அன்பளிப்பை பெற்ற நபி உடனே திரும்பி ஒரு அன்பளிப்பு நமக்கு கொடுப்பாங்க, அதுதான் துவா. எவ்வளோ பெரிய சிறப்பு சலவாத்துக்குன்னு சொன்னால், சலவாத்து யார் சொல்கிறா? வியாழக்கிழமை சாயந்தரம் வந்துருச்சு, மஹரீபு டைம்லேருந்து வெள்ளிக்கிழமை மஹரீபு வரையிலும் இந்த உலகில் வாழக்கூடிய மூமினான முஸ்லிமான மனிதர்களில் யார் யாரெல்லாம் சலவாத்து சொல்கிறாங்க அதை மட்டும் எழுதுறதுக்காக வேண்டி அல்லாஹ் ஒரு மலக்கு நியமிக்கிறான். அவங்க வேலை என்னென்னா சலவாத்து மட்டும்தான் எழுதுவாங்க. அந்த சலவாத்தை எடுத்து அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலா ஷரீஃபில் நபி அவங்களுடைய ரூஹுக்கு எத்தி வைக்கப்படும். நபி அவங்க சொன்னாங்க, எனக்கு எத்தி வைக்கப்படும் பொழுது இந்த நபருடைய மகனார் இன்னார் உங்களுக்கு சலாம் சலவாத்து சொன்னார் யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லப்படும். உடனே நபி அவங்க நமக்காக துவா செய்வார்கள். யா அல்லாஹ், அவர் கஷ்டத்தில் கடலில் இருக்கிறார், எவ்வளோ பெரிய பாக்கியம், நாமெல்லாம் எவ்வளோ பெரிய பாக்கியசாலிகள். நபியின் மீது சலவாத்து சொல்வதின் காரணமாக பாக்கியமுடையவர்களாக நம்ம ஆகிறோம். அப்போ இந்த வெள்ளிக்கிழமை அதிகமாக நம்ம சலவாத்து சொல்றோம். அதிகம்னா என்ன? 3000 தடவை, முடியலையா 1000 தடவை, அதுவும் முடியலைன்னா 500, அதுவும் முடியலைன்னா 300, அதுவும் முடியாத பட்சத்தில் 100. குறைந்தபட்சம் வெள்ளிக்கிழமை 100 தடவையாக செலவாத்து சொல்லிடுறது. சொன்னால் என்ன கிடைக்கும்? பொதுவாகவே அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஒரு தடவை சலவாத்து சொல்வதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர் மீது 10 முறை சலவாத்து சொல்வான். எத்தனை முறைங்க? 10 முறை. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் 10 தடவை என் மீது சலவாத்து சொல்வாரோ அல்லாஹ் அவர் மீது 100 முறை சலவாத்து சொல்வான். தபரானி என்ற ஹதீஸுடைய கிதாபில் வருது, எந்த மனிதர் 100 முறை என் மீது சலவாத்து சொல்வாரோ, 100 முறை யார் என் மீது சலவாத்து சொல்வாரோ அவருடைய நெற்றியிலே முன்பகுதியில் எழுதப்பட்டுவிடும் பராஅத்தும் மினன் நிஃபாக் வ பராஅத்தும் மினன்னார், நயவஞ்சகத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றவர், நரகத்தை விட்டும் விடுதலை பெற்றவர். 2 விடுதலை பத்திரம் கிடைக்குது அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மீது 100 முறை ஸலவாத்து ஓதுவதின் காரணமாக. எவ்வளோ பெரிய பாக்கியம்!
குறிப்பாக வெள்ளிக்கிழமை ஓதணும், மற்ற எல்லா நாட்களிலும் ஓதணும். 100 முறை ஓதுறதின் காரணமாக 2 விடுதலை பத்திரம். ஒன்று நிஃபாக்கு. நிஃபாக்குன்னு சொன்னால் வெளிரங்கத்தில் முஸ்லீம் மாதிரி இருப்பார், உள்ரங்கத்தில் குஃப்ரை வச்சுருப்பார். அல்லாஹ் பாதுகாக்கணும். இது பெரிய ஆபத்து. அல்லாஹ் தாலா இந்த முனாஃபிக்குகளுக்கு நரகத்துடைய வேதனை எதுலன்னு சொன்னால் அடித்தட்டு. அல்லாஹ் சொல்கிறான் அஸ்ஃபல், மிகவும் அடித்தட்டில் அவங்களுக்கு வேதனை இருக்கும். ஒரு இட்லி சட்டியை வைக்கிறோம், ஒரு 4 அடுக்குள்ள இட்லி சட்டி வைக்கிறோம். ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து. அந்த 4வது அடுக்கு இருக்குல்ல, அதுதான் நெருப்புக்கு மிக நெருக்கமாக இருக்கும். மேலே உள்ள 3 விட கீழே கடைசியில் இருக்க தான் ஆபத்து. அது அதாவது வேகம் வெந்துதல் என்பது அதிகமாக இருக்கும். அதுபோல தான் 7 நரகங்கும் பொழுது அடித்தட்டு நரகத்தில் யார் இருப்பாங்கன்னா இந்த முனாஃபிக்கள் இருப்பாங்க. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அந்த ஸலவாத்து ஓதுவதின் காரணமாக அல்லாஹ் இந்த நயவஞ்சகத்தனத்திலிருந்து பாதுகாக்கிறான். விடுதலை பெற்ற பத்திரம் நமக்கு கொடுக்கப்படுது. இரண்டாவது நரகத்தை விட்டும் பத்திரம், நரகத்திலிருந்து விடுதலை. அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ பெரிய பாக்கியம். இன்னொரு ஹதீஸில் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு மனிதர் 100 தடவை ஸலவாத்து சொன்னால் நாளை மறுமையில் பிரகாசத்தோடு 14ஆம் இரவின் பௌர்ணமியினுடைய வெளிச்சத்தை போல் அந்த மனிதர் காணப்படுவார். அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளோ பெரிய பாக்கியம் ஸலவாத்துக்கு இருக்குது. எனவே இந்த 2 விடுதலை பத்திரத்தை பெறுறதுக்கு பராஅத்தும் மினன் நிஃபாக் வ பராஅத்தும் மினன்னார், நரகிலிருந்து விடுதலை, நயவஞ்சகத்தனத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு தினமும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை 100 முறை ஸலவாத்து ஓதக்கூடிய அமலை, அந்த வளமையை கொண்டு வருவோம். ஸலவாத்தின் பரக்கத்தை கொண்டு, ஸலவாத்தை ஓதுவதை கொண்டு நம்முடைய அனைத்து நாட்டங்களும் நிறைவேறும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. அல்லாஹ் நம் அனைவர்களையும் மௌத்து வரையிலும் அதிகம் அதிகமாக கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்லும் பாக்கியத்தை நசீபாக்குவானாக. ஆமீன்.